திருச்சிற்றம்பலம். இந்த ஒற்றியூரில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இங்கே இருக்கக்கூடிய படம்பக்கநாதர் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய படம்பக்கநாதர், தியாகராஜர், ஆதிபுரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய பெருமான் மிக அற்புதமான முறையிலே இந்த தலத்திலே நம்மை எல்லாம் அருள்பாலித்து வருகிறார். இந்த திருவொற்றியூர் கோயிலுடைய சிறப்பு சுந்தரர் திருமணம் செய்து வைக்கப்பட்ட ஒரு அற்புதமான தலம். இமவான் மகள் பார்வதியை சிவபெருமான் மணக்கும் போது வடபுலம் அந்த பாரத்தின் காரணமாக மிகவும் தாழ்ந்து தாழ்ந்து சென்று கொண்டிருந்தது. இந்த தென்புலமானது வியக்கத்தக்க அளவிலே உயரத்திலே சென்று கொண்டிருந்தது. இதை கண்ணுற்ற இறைவர் அகத்திய பெருமானை நோக்கி, நீங்கள் தென்புலத்திற்கு செல்லுங்கள் என்று ஆணை பிறப்பிக்கிறார். அப்பொழுது அகத்தியர் பெருமான், அடியேன் உம்முடைய திருமண கோலத்தை காண இயலாமல் போகுமே என்று கவலைப்படுகிறார். அதற்கு சிவபெருமான் அகத்தியரிடம் அவருடைய விருப்பத்தின்படி இந்த திரு ஒற்றியூர் தலத்திலே அவருக்கு திருமண திருமண காட்சியை காணும்படி அவர் செய்கிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட திருமண கோலத்தை அகத்தியருக்கு காட்டிய இடம்தான் திருவொற்றியூரிலே கல்யாண சுந்தரராய் காட்சி கொடுத்த ஒரு இடம் இருப்பதை நாம் கண்டு மகிழ வேண்டிய ஒரு அற்புதமான இடம். அது மட்டுமல்ல, கவிச்சக்கரவர்த்தி கம்பர் ராமாயணம் எழுதுவதற்கு முனைகிறார். அப்பொழுது இரவு நேரம் வந்துவிடுகிறது. அந்த இரவு நேரத்திலே அவர் அந்த ராமாயணத்தை தடைபடாமல் எழுத வேண்டும் என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய வட்டப்பாறை அம்மன் என்கின்ற அம்மன் ஒரு சாதாரண பெண்ணாக எழுந்தருளி அந்த ராமாயணம் எழுதுவதற்கு இரவிலே தீப்பந்தத்தை ஏந்து ஏந்தி நின்று அருள் செய்த ஒரு அற்புதத்தை அந்த தலமானது இன்றும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது.
அது மட்டுமல்ல, அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய அந்த சரித்திரத்தை எல்லாம் நாம் கண்டு வியக்கும் வண்ணமாக கலிய நாயனார் அந்த தலத்திலே தோன்றி அவதாரம் செய்து இறைவனுடைய பணியை செய்து முக்தி அடைந்த ஒரு தலமாக நமக்கு கிடைக்கிறது, கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பட்டினத்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு அடியார், அவர் சித்தர் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட பட்டினத்து அடிகள் காவிரி பூம்பட்டினத்திலே அவர் வாழ்ந்து அவர் வரலாறானது மிக அற்புதமாக நமக்கு சொல்லப்படுகிறது. அவர் மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்து அந்த செல்வத்தை எல்லாம் துறந்து ஒரு சாதாரண துறவியாக வாழ்ந்து பல தலங்களுக்கு சென்று இறைவனை பாடி பாடி இந்த திரு ஒற்றியூரிலே வந்து அவர் முக்தி அடைந்திருக்கிறார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம் நாமெல்லாம் எந்த பிறவியிலே தவம் செய்தாலும் நம்மாலெல்லாம் சென்று வழிபட முடியாது. அது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய இறைவி வடிவாம்பிகை என்று சொல்லக்கூடிய இறைவி ராமலிங்க அடிகளாருக்கு அன்னமிட்டு அவரை உபசரித்த தலமாகவும் இங்கே நாம் கண்டு வியக்க வேண்டிய ஒரு அற்புதம். இந்த கோயிலில் அகத்தியர் பெருமான் தென்திசைக்கு வரும் பொழுது சிவபெருமானுடைய திருமண கோலத்தை பல தலங்களிலே கண்டு மகிழ்கிறார். அப்படிப்பட்ட தலங்கள் வரிசையிலே திரு ஒற்றியூர் தலமும் ஒன்று. அதன் பிறகு குற்றாலம், திருப்பனங்காடு, திருக்கள்ளில், திருவேற்காடு, திருவான்மியூர் போன்ற தலங்களில் எல்லாம் கைலாயத்திலே இறைவனுடைய அந்த திருமண கோலத்தை கண்டு கண்டு மகிழக்கூடிய ஒரு அற்புத ஒரு காட்சியை அகத்தியர் பெருமானுக்கு அருளி செய்கிறார் இறைவன். அது மட்டுமல்ல, இந்த தலத்திலே தியாகராஜர் சன்னதியானது மிகவும் புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த சன்னதியிலேதான் தியாகராஜ பெருமான் வீட்டிலிருந்து ஏழு சிவ ஆலயங்களிலே அங்கே பூஜை செய்து வழிபாடு செய்த நம்முடைய மிக அற்புதமான ஒரு குரங்கு வடிவத்திலே என்றும் தன்னை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காக வரம் பெற்ற ஒரு அற்புதமான அந்த அடியாருக்கு தியாகராஜருடைய அந்த ஏழு சிவாலயங்களிலேயும் பூஜை செய்து மகிழக்கூடிய அற்புதமான ஒரு வரத்தை பெற்ற அந்த வரத்தின் காரணமாக திரு ஒற்றியூரிலேயும் அந்த தியாகராஜரை வைத்து வழிபாடு செய்த ஒரு அற்புதத்தையும் நாம் கண்டு மகிழலாம். இந்த தலத்திலே தான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்கின்ற இந்த சக்திகள் எல்லாம் ஒரு முக்கோண வடிவிலே இருந்து கொண்டு அங்கே அந்த முக்கோண வடிவிலே வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இச்சாசக்தி திருவுடை அம்மன் இந்த திருக்கோயில் திரு மீஞ்சூர் என்று சொல்லக்கூடிய ஊரிலே அருகாமையிலே இருக்கிறது. அடுத்தபடியாக ஞானசக்தி, இந்த ஞானசக்தி திருவொற்றியூருடைய அம்மனாக கருதி வழிபாடு செய்ய வேண்டும். கிரியாசக்தியாக திரு வடமுல்லை வாயிலே இருக்கக்கூடிய கொடியுடைய அம்மனையும் வழிபட்டால் இந்த பிறவிலே நாம் பெற்ற பயனையும் இந்த பிறவி பயனையும் நாம் அடைவோம் என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட தலத்திலேதான் ஆழ்வார் பெருமக்களிலே சுந்தரர் பெருமான், நாவுக்கரசர் பெருமான், திருஞான சம்பந்த பெருமான் அருளிய பதிகங்கள் இங்கே விண்ணப்பம் செய்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஐந்தாம் திருமுறையிலே திரு குறுந்தொகையிலே ஒரு பதியத்தை விண்ணப்பம் செய்கின்றோம்.